கடகம். கடகராசிக்காரர்களுக்கு விடிந்தே விட்டது, விடியல் வந்து விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. ஐயா, போன வருஷம் ஏப்ரல்லே அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க. ஆனால் அஷ்டமச்சனிலாம் ஒன்றும் நடக்கலைங்க, ஏதோ அப்படியே இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ வெறுமனே கஷ்டப்படுறேன், அவ்வளோதான். இதுதான் கடகராசிக்காரோடைய இப்போ நிலைமை. ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கும் கஷ்டப்பட்டதுக்கும் உள்ள லேச வித்தியாசம். இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன்ற மாதிரி தான் இன்றைக்கி லெவல். ஆயில்ய நட்சத்திரமாக இருக்கட்டும், பூச நட்சத்திரமாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்தது. அது எல்லாம் முடிந்து கஷ்டப்படுவதிலிருந்து விலகி இனிமேல் சாதனைகளை செய்ய போகிறேன், இஷ்டமான சில விஷயங்கள் எனக்கு நடந்து கொண்டிருக்கின்றன என்கின்ற மாதிரியாக நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கும். விடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறதுலே உங்களுக்கு புரியும். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய பாக்கியாதிபதியான சகலத்தையும் கொடுக்க கடமைப்பட்டவரான குரு பகவான் உங்களுடைய ராசியிலே வந்து உச்சத்தை அடைய போகிறார். வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆறில் செவ்வாய், சூரியன் செவ்வாய் ரெண்டு கிரகமும் உங்களுக்கு இருக்குது. ரெண்டு பத்தாம் அதிபதிகள் ஆறாம் இடத்துல வருட ஆரம்பத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறனால கடந்த காலத்தில் கை கொடுக்காத தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம், ஒரு சின்ன மிஷின் வச்சுருக்கிறேன், ஒரு சின்ன ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறேன், அல்லது லேபரே சரியாக கிடைக்க மாட்டேங்குது, உதவியாளர், வேலைக்காரர்கள் போன்றவர்கள் கிடைக்கல, ஏற்கனவே இருந்த வேலைக்காரர் பணத்தை தூக்கிட்டு ஓட்டார், நம்பிக்கை இது பண்ணிட்டார், அப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டார், தொழில் நஷ்டம், அது நஷ்டம், குடும்பம் நல்லா இல்லை, மனைவிக்கு ஆரோக்கியம் நல்லா இல்லை, கணவன் நல்லா இல்லை, கணவன் இப்படி பண்ணுறார் அப்படி பண்ணுறார், இந்த காசை என்ன பண்ணாருன்னு தெரியல, கடனாக இருக்கிறது, அதாக இருக்கிறது, பிள்ளைங்களோ சொல்லவே வேண்டாம், எப்போ பார்த்தாலும் கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு அதை பண்ணுது இதை பண்ணுது, இந்த மாதிரியான அத்தனை நிலைமைகளிலும் கஷ்டம் கவலைகளை கொண்டிருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் பிரச்சனைகள் உங்களுடைய கட்டுக்குள் கைக்குள் அடக்கமாக கட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடிய அருமையான வருஷமாக இந்த வருஷம் இருக்குது. உங்கள் திறமைகள் வெளியே வரக்கூடிய ஆரம்பங்கள் இந்த வருஷத்திலிருந்தே இருக்கும். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்களை இது வரைக்கும் எது எதெல்லாம் பீடிச்சிருக்கோ, பீடிச்சிருக்குதுன்னா கையை கட்டி போட்டது, காலை கட்டி போட்டது, உறவுகளால் இப்படி வந்தது அப்படி வந்தது, ஒரு செயலை பண்ண முடியாமல் இருக்கிறீங்க இல்லையா, அந்த செயலை பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் எல்லாம் அப்படியே கடகடகடன் போய் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் திரும்பி வரணும்னு நினச்சிங்கன்னா திரும்பி வருவீங்க. இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா போவீங்க. சொந்த ஊர் சார்ந்த விஷயங்கள்ல நல்லாயிருக்கும். அதை விட முக்கியமாக அப்பா சொத்தை அனுபவிக்க முடியல, அம்மா சொத்தை அனுபவிக்க முடியல, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அதில் கேஸ் இருக்குது, கணவன் கேஸ் போட்டிருக்கிறாரு, மனைவி கேஸ் போட்டிருக்கிறாரு, பிரிஞ்சிடலாம்னு இருக்கிறோம், குடும்ப நல கோர்ட்டுகளில் கேஸ் இருக்குது, என்னன்னே தெரியாத அளவிற்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அழ ஆரம்பித்தது இன்னும் தீரலை, இப்படித்தான் என் நிலைமை போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும், மிக முக்கியமாக கடகராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே உங்களுடைய மனம் போலவே படிப்படியாக முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. முதல் அஞ்சு மாதத்துக்கு பெரிய யோகங்கள் இருக்காது. இந்த முதல் அஞ்சு மாதங்கள் தேவையில்லாத பயணங்கள் இருக்கும். பிற்பகுதி ஏழு மாதங்கள் மிகப்பெரிய அளவில் சாதனைகளை செய்யக்கூடிய இயல்பான பழைய கடகராசிக்காரர்களை திரும்பி பார்க்கக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.